ஹரி ஓம். சர்வமங்கலம், ஆத்ம நமஸ்காரம். நம்ம sarvamangala beatamத்தில் மருத்துவம், இறைநிலை வைத்தியம், பக்தி, யோகம், இந்த 4 வகையான விஷயங்களை நம்ம வந்து செம்மையாக நம்ம கொண்டு போயிட்டுருக்குறோம். முதல்ல சாப்டர் வந்து பக்தி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, வெறும் பூஜை புனஸ்காரங்கள் மட்டும் பக்தி அல்ல, அதற்கு மேற்பட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்குது. பக்திக்கு நம்ம வந்து உதாரணம் சொல்ல போனோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு அடிப்படையை பார்த்தீங்க அப்படின்னாக்கா பக்தி தான். பக்தியிலிருந்து தான் யோகம் நோக்கி பயணம் செய்ய முடியும். அடிப்படையில் நான் வந்து பல வருடங்களாக நான் வந்து காளி உபாசகர், அம்பாள் உபாசகர். நான் முக்கியமாக பிரத்யங்கரா தேவி உபாசனை செஞ்சுட்டு இருந்தோம். அதற்கு பிறகுதான் உச்சிஷ்ட மகா கணபதி உபாசனை குருநாதர் மூலமாக நம்ம கற்றுக்கொண்டது. இதில் சத்தியம் இருக்கா அப்படின்னாக்க, அதனுடைய பாதையில் அதனுடைய உண்மையை உணர்ந்து நம்ம இந்த விஷயங்களை செய்யும் பொழுது அதில் சத்தியம் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நான் இது பிரம்மம் அப்படின்னாக்க யோகம் அப்படிங்கிறது பரபிரம்மம். இது வந்து நான் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக ஒருவர் வரும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்ல முடியும். ஆனால் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான கேள்விக்கும் அது உங்களுக்குள்ளேயே இருந்து பதிலை தானாக கொடுக்கும். அதுதான் யோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம கற்றுக்கிட்ட அந்த தியான வழிமுறைகள். எப்பொழுதும் எந்த நொடியிலும் பிறரை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. உங்களை நல்ல முறையில் அந்த தியான வழிமுறைகளை சரியான முறையில் கை கொணரும் பொழுது தானாக உங்களை வழிநடத்தி உங்களை ஒரு உன்னத ஆத்மாவாக இந்த சமுதாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு வாழ்வியலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து யோகத்துக்கு உண்டு. அதே ஆற்றலை பக்தியில் நம்ம உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம வச்சிருக்கிறோம். அதை பற்றி நான் சொல்கிறேன். நான் சுமார் ஒரு 7 வருடங்களாக நம்ம வந்து இந்த உச்சிஷ்ட மகா கணபதி உபாசனை, ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியினுடைய யாகம் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக பல்வேறு காலகட்டங்களில் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். என்னுடைய தகுதிக்கு நான் ஒரு இது வரைக்குமே என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உண்மையை என் மூலமாக எதிர்பார்த்து 11, 12 வீடுகளுக்கு நான் இது வரைக்கும் நான் கிரகப்பிரவேசம் பண்ணி வச்சுருக்கேன். நான் பண்ணி வச்ச ஒவ்வொரு வீடும் இன்னைக்கு நல்ல முறையில் இருக்குது. அவங்க எல்லாமே இந்த குழுவில் இருக்காங்க. அதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லையா? ஒரு கிரக நான் பிராமணன் இல்லை, நான் ஐயர் இல்லை, ஆனால் எப்படி என் மேலே ஒரு நம்பிக்கை வருது அவங்களுக்கு? அப்போது அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு நேரத்தில் அந்த சத்தியத்தை நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம் இல்லையா? அதர்வண வேதம் கொஞ்சம் படிச்சிருக்கோம், கொஞ்சம் இந்த ஹோமம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையா படிச்சிருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி இந்த ஆன்மீகத்தில் ஒரு தெளிவான ஒரு முறையில் மன தைரியத்தோட மன உறுதியோட, ஏன்னா இங்கே ஏதாவது தவறாக போயிடுச்சு அப்படின்னாக்க நான் செஞ்ச அந்த யோக மார்க்கத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்படும், அந்த ஞானம் எல்லாமே வீண் போயிடும். ஏன்னா இந்த பக்தியில் நம்ம செய்யக்கூடிய அந்த யாகங்கள், ஹோமங்கள், இல்லை அந்த எந்திர வழிபாடுகள், இன்னும் பல்வேறுபட்ட வழிமுறைகள் எல்லாமே ஏதோ என்னுடைய வயித்தை கொஞ்சம் நிரப்புவதாக இருக்கும், கொஞ்சம் ஞானத்தையும் எனக்கு கொஞ்சம் கொடுக்கும். வரக்கூடியவங்க கொஞ்சம் தயாராக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் இதன் மூலமாகவே ஞானத்தை கொடுக்க முடியும். நம்மளால் அந்த ஞானத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கம்தான் உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய உபாசனை.